கோவையில் கலப்பு திருமணம் புரிந்தோர் நலச்சங்கம் சார்பாக காதலர் தினம் கொண்டாடப்பட்டது. பிப்ரவரி பதினான்கு என்றாலே நம் நினைவிற்கு வருவது காதலர் தினம்தான். இந்த நாளில் காதலை வெளிப்படுத்துவதும் வெளிப்படுத்திய காதலுக்கு அங்கீகாரமாக திருமணம் செய்து கொள்வதும் ஆங்காங்கே நடக்கும். இந்த நிலையில் கோவையில் புதிதாக காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் உட்பட காதலுக்கு ஆதரவாக இருப்போர் ஒன்றிணைந்து காதலர் தின கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தில் அந்த இயக்கத்தின் முக்கிய கிளை அமைப்பான கலப்பு திருமணம் புரிந்தோர் நலச்சங்கம் சார்பாக காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள், பெரியாரிய உணர்வாளர்கள் காதலர் தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடினர். இந்த பெரியார் படிப்பகத்தில் சாதி மத பேதமின்றி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சாதி மறுப்பு கலப்பு திருமணங்கள் நடைபெற்றுள்ளன. அவ்வாறு காதல் திருமணம் செய்து கொண்டவர்களே கேக் வெட்டி கொண்டாடி சாதி மத பேதம் ஒழிய காதல் செய்வீர் என முழங்கினர். முழக்கத்தின் வாயிலாக இடஒதுக்கீட்டிற்கான உரிமை, ஆணவ படுகொலைக்கு எதிராக குழுமிய காதல் தம்பதிகள் உட்பட அனைவரும் முழங்கினர். கலப்பு திருமணம் புரிந்தவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு தர வேண்டும், ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அவர்கள் கோரிக்கை வைத்தனர். காதல் என்பது சமூகத்தில் இயல்பான இயற்கையான உணர்வு. அவ்வாறு காதல் செய்து மனம் முடித்தவர்களுக்கு உரிய மரியாதை, பாதுகாப்பு, அங்கீகாரம் தர அவர்கள் வலியுறுத்தினர்.
காதலர் நாள் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்ற இந்த நாளிலே தமிழ்நாட்டில் கோவையில் தந்தை பெரியார் திராவிடரின் சார்பிலே இன்றைக்கு கொண்டாடுகிறோம். காதல் என்பது இயற்கையானது. இது சாதி மதம் கடந்து வரக்கூடிய உணர்வு. இதை இந்தியாவில் மட்டும் கலாச்சார சீரழிவு என்ற பெயரிலே சங்கிகள் அதை எதிர்த்து வருகின்றார்கள். ஆனாலும் இது இயற்கையான உணர்வை எந்த சாதி மத கட்டுப்பாடும் கட்டுப்படுத்திவிட முடியாது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த காதலர் நாள் மிக சிறப்பாகவே நடந்து வருகிறது. நாங்கள் இதுவரை எட்டாயிரம் திருமணங்களை, சாதி மத மறுப்பு திருமணங்களை நடத்தி வைத்திருக்கின்றோம். இந்த சாதி மத மறுப்பு திருமணங்களை செய்கின்றவர்களை ஆணவ படுகொலை செய்யக்கூடிய போக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஆணவ படுகொலை தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும். மேலும் சாதி மத மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்றவர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பிலே தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கின்றோம்.